Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சின்ன வெங்காயம் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல்
சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை அப்படியே தோலை உரிச்சிட்டு முழுசாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். 25 கிராம் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நான் நல்லா திக்காக கரைச்சி அதில் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டு ஃபஸ்ட்டு இதை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு
ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா சூடானோடனே இதுக்கு வந்து நல்லெண்ணெய் இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதில் ஒரு 5 வரமிளகாய் அதை போட்டு தாளிச்சிருக்கணும். அடுத்து அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்து நம்ம உரித்து வச்சுருக்க அந்த 25 சின்ன வெங்காயத்தையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். ஸோ இதை வந்து எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அதான் நமக்கு டேஸ்ட்டு. அடுத்து பூண்டு பல் ஒரு 20 பூண்டு பல்லை வந்து நான் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அந்த 2 டேபிள் ஸ்பூன் நுணுக்கி வச்சுருக்க சோம்பையும் வந்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நான் 1-2 நசுக்கி வச்சுருந்தேன். அதையும் போட்டு அதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அடுத்து அந்த சோம்பையும் போட்டு நான் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்குற அளவு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அடுத்து ஒரு சின்ன தக்காளி அதை வந்து கட் பண்ணி அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ எல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த புளி கரைசலை வந்து இந்த குழம்புல ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு லிட்டை போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வந்து இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து குழம்பு நல்லா திக்கானோடனே நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு.
ஸோ அந்த சின்ன வெங்காயத்தோட வாசம் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து குழம்பு ஓரளவு நல்லா திக்காக இருக்குது. ஸோ அடுத்து அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அந்த ஓரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அந்த ஓரத்தில் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா குழம்பு நல்லா திக்காயிட்டு. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சின்ன வெங்காயம் குழம்பு ரெடி ஆகிட்டு. இதை வந்து நம்ம சூடாக ஒரு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த குழம்பு, சின்ன வெங்காயம் குழம்பு. இது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கும் வந்து சூப்பராக இருக்கும். இதை நம்ம சைடிஷ்ஷாக கூடயே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் சாதத்தோட நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தது. தொட்டுக்க வந்து தக்காளி தொக்கோட இன்றைக்கி நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். குழந்தைக்கு நம்ம கொடுக்குறப்ப கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை இந்த நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆளுன்றதை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணுறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கப்பா பண்ணுங்க. பாய்.